ஒழிக்கணும்னு சொல்லி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இதுல விசிக, சிபிஐ, சிபிஎம், எம்எல்எம் இவங்க எல்லாம் வந்து ஜூன் 2ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்தில் தேசவிரோத சக்திகளை ஊக்குவிப்பதுதான் பல அரசியல் தலைவர்களுடைய முதல் வேலையாக இருக்கிறது. இதே சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகளால் முன்னாள் முதல் மந்திரி உட்பட பல பேர் சுட்டுக் கொல்லப்பட்டது அனைவருக்கும் நினைவிருக்கும் என்று நான் நம்புகிறேன். அர்பன் நக்சலிசம் எங்கும் பரவி வருகிறது. இது தேசத்தினுடைய நலனுக்கு எதிரானது. நக்சலைட்டுகள் ஒடுக்கப்பட வேண்டும். தீவிரவாதம் எந்த உருவில் வந்தாலும், அது சிவப்பு உருவில் வந்தாலும், இஸ்லாமிய தீவிரவாதமாக இருந்தாலும், எந்த தீவிரவாதமாக இருந்தாலும் அது கடுமையாக இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் தேசத்தினுடைய வளர்ச்சிக்கும் அமைதிக்கும் அது உதவும்.
அதே போல மத்திய அரசு ஆளுநர்களுக்கும் இங்க இருக்கிற அரசுகளுக்கும் வந்து இணக்கமான சூழ்நிலையில இதனால மத்திய அரசின் செயல்பாடுகள் வந்து இங்க வர்றதில்லைங்கிற மாதிரியான
மத்திய அரசு எவ்வளவோ தந்து கொண்டிருக்கிறது. அதை போற்றுவதற்கு சிலருக்கு மனம் வருவதில்லை. தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து செயல்படுவது தமிழகத்தினுடைய முன்னேற்றத்துக்கு உதவும். தமிழகத்தினுடைய ஆளுநரை பொறுத்தளவில் மிக மிக நேர்மையானவர். அவர் தன் கடமையை மிக சரியாக செய்து வருகிறார். அதே போல அவருக்கு ஒரு ஒத்துழைப்பை மாநில அரசு நல்க வேண்டும் என்பதுதான் தமிழகத்தினுடைய நலனுக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக அமையும்.
அதே போல டெல்லியில வந்து தமிழர்கள் வசித்து வந்த ஒரு மதராசி முகாம் அதை வந்து இன்னைக்கு இடிச்சிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
நாடெங்கும் இன்றைக்கு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகிறது. அது உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள் பல்வேறு தீர்ப்புகளை அதற்காக தந்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற நேரங்களில் சில முடிவுகள் தவிர்க்க இயலாததாகத்தான் இருக்கும்.
இந்தியாவில் உள்ள அனைத்து பகுதியிலுமே இந்த டாஸ்மாக் பிரச்சனை அதிகமா இருக்கு.
டாஸ்மாக் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது என்பது வருத்தத்துக்குரிய ஒன்றுதான். அதை காட்டிலும் கஞ்சா அதிகமாகி பரவி கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழக அரசு முதலில கஞ்சாவை ஒழிப்பதற்குரிய அத்துணை நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்பதுதான் என் வேண்டுகோள்.
ஆளுநர் தன்னுடைய கடமை சரியா செய்யறதா சொன்னீங்க, தமிழ்நாடு அரசு ஒத்து போகணும்னு சொன்னீங்க.
முருகர்கள் பக்தர்கள் மாநாடு எப்படி?
ஆனா தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் ஒப்புக்காம உச்சநீதிமன்றம் கடுமையா ஆளுநரை கண்டிச்சிருக்கு, கடமை செய்யலைன்னு. ஆனா நீங்க செஞ்சீங்கன்னு சொல்றீங்க, அதை எப்படி ஏத்துக்கிறது?
அந்த உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தளவில் உச்ச நீதிமன்றம் இருவேறு தீர்ப்புகளை தந்திருக்கிறது. இதே கேரளாவை பொறுத்தளவில் கேரளாவுக்கு கவர்னருக்கு மட்டும்தான் வைஸ் சான்சலர்களை அனுமதிக்கின்ற அல்லது வைஸ் சான்சலர்களுக்கு நியமிக்கின்ற முழுமையான அதிகாரம் இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு அதற்கு மாறாக தீர்ப்பு வந்திருக்கிறது. இது சட்ட வல்லுநர்களை கொண்டுதான் முறையாக தீர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறதே தவிர,
ஒன்றிய அரசாங்கத்துடைய செயல்பாடுகளோட தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றி போய் தான் வேலைகள் செய்யணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா
ஒன்றி போய் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள், நான் ஒத்துழைத்து என்று சொல்கிறேன், நீங்கள் ஒன்றி போக வேண்டும் என்று சொல்கிறீர்கள். மத்திய அரசோடு ஒன்றிய அரசு என்பதே முதல் தவறு. ஒன்றிய அரசு என்று சொன்னால் மாநிலத்தில் இருக்கிறது என்ன பஞ்சாயத்து அரசா?
யூனியன் கவர்மெண்ட் தமிழ் அதானே,
அது எதுக்கு நீங்கள் அப்படி ஏன் செல்கின்றீர்கள்? அப்படி யாரும் சொல்லவே இல்லையே.
யூனியன்னா ஒன்றியம் தானே சார்.
நீங்கள் வேண்டும் என்ற பிரிவினைவாதத்தை திணிக்கின்றீர்கள். இதனால் தான் பல்வேறு உங்களுடைய எண்ணம் தவறாக இருக்கின்ற காரணத்தால் தான் நீங்கள் உங்களை யார் மொழிபெயர்க்க சொன்னார்கள்?
யூனியன் தமிழ்ல என்ன சொல்லுவோம்?
இதுவரை இல்லாத மொழிபெயர்ப்பை நீ இப்பொழுது ஏன் தருகிறீர்கள்?
யூனியன்னா
இந்த அரசு இப்பொழுது வந்த பின்புதான், இந்த அரசு இப்பொழுது வந்த பின்புதான் இது போன்ற மொழிபெயர்ப்புகள் எல்லாம் வருகிறது.
சார், யூனியன்னா அதானே சார் பொருள்.
தயவு செய்து நீங்கள் மிகவும் புத்திசாலி என்று சன் டிவியில இருந்து கொண்டு கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
யூனியன்னா பொருள் அதானே சார்.
உங்களை விட நாடு முக்கியம், உங்களை விட இந்த நாட்டினுடைய ஐக்கியம் முக்கியம், உங்களை விட இந்த நாட்டினுடைய ஒற்றுமை முக்கியம்.
ஆர்டி அட்மிஷன்ல
கமலஹாசன் எம்பி ஆனது எப்படி பாக்குறீங்க? கமலஹாசன்
கமல்ஹாசன் எம்பி எப்படி பாருங்க. கமல்ஹாசன் மக்கள் மையத்துல கமல்ஹாசன்
கமலஹாசன்
இதற்கு ஒரு ஆளுநர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் கருதவில்லை.
சார், ஆர்டியோடைய அட்மிஷன்ஸ் வந்து இந்த வருஷம் நடக்கல.
கமல்ஹாசன் வந்து இப்போ
யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து இன்னும் ஃபண்டு கொடுக்கல அப்படிங்கிறனால ஆர்டி
கமலஹாசன் எப்பொழுதாவது ஒன்றை ஒழுங்காக சொல்லி இருக்கிறாரா? ஏதாவது ஒன்றை ஒழுங்காக சொல்லி இருக்கிறாரா? திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பதுதான் என் வேலை என்று ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருப்பதுதான் தமிழகத்திற்கு நன்மை பயக்கும் என்று சொல்கிறார். இவருக்கு எது நன்மை பயக்கிறதோ அது தமிழகத்தினுடைய நன்மை என்று நினைக்கின்றவரை பற்றி என்னிடத்தில் எது கருத்து கேட்கிறீர்கள்?
தமிழ்ல இருந்து பிறந்ததா கன்னடம் சொன்னதுக்கு கர்நாடகால பயங்கரமான எதிர்ப்பு வந்திருக்குது. அதுக்கு மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இது எப்படி பாக்குறது? மொழி பிரச்சனை.
பதவிக்காக சொல்லி இருக்கிறார். எங்கே தீப்பெட்டி இருந்தாலும் அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை. தனக்கு பதவி வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதராக அவர் இருக்கிறார்.
யூனியன்
முருகர் பக்தர்கள்
தமிழிலே சான்ஸ்கிரிட்ல இருந்து தான் தமிழ் பிறந்தது என்று யாராவது ஒருவர் சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அல்லவா? அதுபோல சில நாம் பேசுகிற பொழுது அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் தான் பொது வாழ்க்கையிலே இருப்பதற்கு தகுதி படைத்தவர்கள்.
முருகர் பக்தர்கள் மாநாடு நடக்கிறது. தமிழக அரசு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தரணும்னு வைக்கிறது?
பக்தர்கள் மாநாடு நடத்துகிறார்கள், அதற்கு ஒத்துழைப்பு, அதற்கு பாதுகாப்பு தருவது மாநில அரசினுடைய கடமை.
யூனியன்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா, thanks.